கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் 126:3. கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். Psalm 126 verse 3. The Lord has done great things for us. We are glad. அன்பான சகோதர சகோதரிகளே, கடந்து வந்த பாதைகளை திரும்பி பாருங்கள். கர்த்தர் நம்மை எவ்வளவாய் நேசித்தார். நமக்கு எவ்வளவு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். நம்முடைய கவலையை, கண்ணீரை, துன்பத்தை, துயரத்தை மாற்றி நம் வாழ்க்கையை களிப்பாய் மாற்றி போட்டாரே. நாம் சந்தோஷமாயிருப்போம். ஆண்டவருடைய சமூகத்தில் களி கூறுவோம். பாடல்களை பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆம், கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். நாம் மகிழ்ச்சியாய் காணப்பட வேண்டும், சந்தோஷமாய் இருக்க வேண்டும். ஆமேன். சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வவல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார், சர்வவல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. ஆமேன். சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. அற்புதமானவரே, அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, வல்லமையுள்ள தேவனே, நித்திய பிதாவே, பரமபிதாவே, தர்மையான ஜெப நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஸ்தோத்திர பலிகளை உமக்கு ஏறெடுக்கிறோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் தேசத்தில் காணப்படுகிற மூட நம்பிக்கைகளுக்காக ஜெபிக்கிறோம். குரு வணக்கம், மனித வணக்கம், ஆவி வணக்கம் இவற்றிற்காக ஜெபிக்கிறோம். தேவனே, இயேசு கிறிஸ்து தான் உண்மையான தெய்வம் என்பதை இந்த உலக மக்கள் கண்டுகொள்ள அவருடைய கண்களை தேவரீர் திறந்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன். குருடாக்கி வைத்திருக்கிற பிசாசுடைய வல்லமைகள் அகற்றப்பட உம்முடைய சமூகத்திலே பாரத்தோடு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஆண்டவரே, நீர் இரக்கம் காட்டுவீராக. எல்லா மூட நம்பிக்கைகளும் எங்களுடைய தேசத்திலிருந்து அகற்றப்பட உம்முடைய சமூகத்திலே தாழ்த்தி தருகிறோம். மக்களுடைய தவறான பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து முற்றிலுமான விடுதலை தேவரீர் தர வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. விடுதலை தர வல்ல தேவன் நீர் ஒருவர் மாத்திரமே என்பதை நாங்கள் நிச்சயமாக அறிந்திருக்கிறோம். விடுதலையின் நாயகனே, மூட நம்பிக்கைகளிலிருந்து விடுதலை தாரும். பலவிதமான வணக்கங்களிலிருந்து விடுதலை தாரும். இயேசுவை ஒவ்வொருவரும் கண்டுகொள்ள தேவனாய கர்த்தர் கிருபை செய்யும். உம்முடைய கரத்திலே தாழ்த்தி இந்த ஜெபக்குறிப்பை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களுக்கு தேவரீர் பதில் கொடுத்து விட்டீர். நாங்கள் விசுவாசிக்கிறோம், அறிக்கையிடுகிறோம், பெற்றுக்கொள்வோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.